இந்த போகர் புலிப்பாணி ஜீவ சமாதிக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே இடது புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு உங்களுக்கு தெரியும். இது அப்போதைய நவீன அரசால நிறுவப்பட்ட ஒரு கல்வெட்டு. இதுல போகரை பத்தின குறிப்புகள் ரொம்ப ரொம்ப சுருக்கமா செதுக்கி இருப்பாங்க. அதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம கட்டாயமா படிச்சே ஆகணும். அவ்வளவு முக்கியமான குறிப்புகள். ஜீவ சமாதி வாசல்லையே பார்த்தீங்கன்னா ஒரு தூண்ல ஒரு சக்கரம் செதுக்கப்பட்டிருக்கும். இது போகர் புலிப்பாணி சித்தர்களோட கைவண்ணம் அப்படின்றதான் நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதமே. இப்ப ஜீவ சமாதின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த காலகட்டத்திலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா அந்த குழிக்குள்ள போயிட்டு அவங்க சமாதிப்படுத்திடுறாங்க பிரேதத்தை. அதுவே ஜீவ சமாதின்றாங்க.
இப்போ எதுவுமே கிடையாது, கிடையவே கிடையாது.
போகரான சமாதியில எஸ்
அதை விட்டது நிர்விகல்ப சமாதி. போகர் போகர் வந்து நிர்விகல்ப சமாதி.
போகர் அடைஞ்சது.
இது புலிப்பாணியெல்லாம் அடையலை, அகஸ்தியர் கூட அடையலை, காலாங்கி கூட கிடையாது. நிர்விகல்ப சமாதிங்கிறது போகருக்கு தான். அப்படின்னா என்ன தெரியுமா? அவர் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம், உங்களுக்குள்ளேயும் வரலாம், எங்களுக்குள்ளேயும் வரலாம், இன்னொரு ஆளாகவும் வந்து உட்காரலாம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஜீவசமயத்தில் பேராற்றல் மட்டும்தான் இருக்கும்.
ஓகே
பேராற்றல், அருளாற்றல், இறைவனிடத்தில் அருளாற்றல், சித்தர்களிடத்தில் பேராற்றல், இதுதான் கிடைக்கும்.
ஓகே ஐயா, இப்போ இங்கேருந்து போதி தர்மர்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்கே போறாரு, எங்க சைனாக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பல்லவ ஆட்சி டைனஸ்டிலேருந்து வந்தவர் ஒருத்தர். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சிலை இருக்கு. இந்த விஷயம் பல வருஷமா தமிழர்களுக்கே தெரியாது. ஆனால் ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஓ, சைனீஸ்க்கு குங்ஃபுவை கற்றுக் கொடுத்ததே இங்கேருந்து போன ஒருத்தர் தானே. அங்கே ஒரு பேர் தாமுன்னு வச்சிருக்காங்க ஐயா. இதே மாதிரி சித்தர்கள் அங்கங்கே பல நாடுகளுக்கு போறாங்கல்ல, அந்த இடங்கள்ல அவங்களுக்கு தனித்தனி பெயர்கள் இருக்கா?
சீனாவிலேயே போகருடைய இடமே இருக்கே.
ஆமா.
போகர் வாழ்ந்த இடங்கள், அந்த குகைகள், அந்த இடமும் இருக்குது. போகர் போகருக்கு போதிதர்மனுக்கு வந்து உபதேசம் பண்ணதே போகர் தானே.
Okay okay okay.
அதை விட்டது சித்தர்களுக்கு தெரியும். இப்படி இப்போ இத்தனை பேர் இருக்காங்கன்னா, இத்தனை பேரை பார்க்குறாங்கன்னா, இதில் ஞானஸ்தன் யார், இவர்களுக்கு என்ன போதிச்சால் அவங்க வந்து அதை நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறது வந்து குருவாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்படி வந்து இவர்கிட்ட யாசகம் பெற்றுக்கிட்டு இருக்கும்போது இவர் கடைசியாக நின்றுட்டு இருந்திருக்காரு. அப்போ அவரை மட்டும் கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டு உனக்கு இந்த தகுதியெல்லாம் இருக்கு, அந்த தகுதியை நீ வளர்த்திக்க. நான் ஆமாம், போதி தர்மரை அழைச்சி உனக்கு இந்த மாதிரியான ஒரு கல் இது இருக்குது, உனக்கு கர்மா இருக்குது, நீ என்கிட்ட சில வித்தியைகளை கற்றுக்கிட்டேன்னா இந்த நாட்டு மக்களுக்கு உனக்கு உதவியாக இருக்கும்.
அதாவது போகர் போதி தர்மர் அழைக்கிறாரு. ஓகே ஓகே.
என்னுடைய யோகத்துக்கு வந்து என்னுடைய காலாங்கி அனுப்புனார் என் குரு, நான் உனக்கு குருவாக இருந்து நான் சில விஷயங்களை நான் போதிக்கிறேன், நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கார் அவர்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதி தர்மர் ஒரு சித்தர் தான்.
சித்தர் தான், சித்தர் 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 கலைகளை கற்றுக்கிட்டார்.
இந்த கோயிலில் ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் இது போன்ற நிகழ்வுகள்லாம் களைகட்டும். குறிப்பா தைப்பூச நாள்ல இந்த பழனி முருகன் கோயிலை நாடி மட்டுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் பல நாடுகள்ல இருந்து வருவாங்க. இந்த கோயில்ல இன்னொரு தனிச்சிறப்பு என்னன்னா தங்கத்தேர் வழிபாடு. அவ்வளோ கம்பீரமா அவ்வளோ அழகா இருக்கும். ஐயா, ஜீவசமாதியை பத்தி பல விஷயம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதை கேட்டது ஒரு ஐயம் என்ன எழுந்துச்சுன்னா, இங்க ஒரு ஜீவசமாதி இருக்கு இல்லையா, புலிப்பாணி அவர்களோட ஜீவசமாதி. ஆக்சுவலா ஜீவசமாதினா உள்ள சரீரம் இருக்குமா?
அஞ்சு பஞ்சபூதங்களையும் நிலை நுழைந்து மீண்டும் தன் சுயரூபுக்கு வரக்கூடியவர்கள் சித்தர்கள். அப்படி ஒரு நிலையில் இருக்கும்போது அந்த உடம்பு அப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு பூதத்துக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. அவங்க வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதை வந்து புதுப்பிச்சுக்குவாங்க. ஆனால் பேராற்றல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த சரீரத்துக்கு தான் அழுகி புழுத்து இதாகி இதாகிறது. அந்த மாதிரி சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடைந்தவர்களுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னம்னா அந்த சரீரத்தோடு வந்து அடக்கம் ஆயிக்குவாங்க. ஆனால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சரீரத்தை புதுப்பிச்சுக்குவாங்க. அதோடு வந்து அந்த இடத்துல அந்த ஒரு சவமாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதோடு வந்து அவங்க வந்து அஞ்சு பஞ்சபூதங்களை நுழைந்து மீண்டும் தன் சுயருவுக்கு வரக்கூடிய தகுதி படைத்தவர்கள் சித்தர்கள். அப்போ தான் அது ஜீவ சமாதின்னு சொல்ல முடியாது. இது வந்து இப்போ இங்கே புலிப்பாணி ஆசிரமத்தில் இருக்கிறது ஏழாவது ஜீவசமாதி.
ஓ
போகருடைய ஒருத்தர் சமாதியாக இருக்கார், முதல் புலிப்பாணி, அதான் ஆதி புலிப்பாணின்னு சொல்கிறது. அப்புறம் அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தரும் சமாதியாக இருக்காங்க.
ஓகே. அந்த முத புலிப்பாணி இருக்குல்ல, ஆதி புலிப்பாணி, அவரோட சமாதி எங்க இருக்கு ஐயா?
ஆமாம், போகருடைய அவருடைய குகைக்குள்ளேயே இருக்குது.
ஓ ஓகே. ஓ, அங்க இருக்கிறதா அப்போ ஃபர்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. அப்போ அடுத்தடுத்து எத்தனை பேர் வந்தாலும் அவங்க எல்லாருமே புலிப்பாணி சித்தர் வாரிசு தான் கருதப்படுவாங்க.
புலிப்பாணியுடைய அவர்களை தான் வருவாங்க, புலிப்பாணியுடைய வாரிசுகள் தான் வருவாங்க.
Okay okay
அடுத்து நைனாத்தை புலிப்பாணி, அப்புறம் அவருடைய மகன், அவருடைய காரண புலிப்பாணி, ஹரிகிருஷ்ண புலிப்பாணி, ஆறுமுக புலிப்பாணி, அப்படியே வரும்.
okay okay
அதுக்கு இடையில வந்து நிறைய போயிட்டாங்க வெளியில், வெளிநாடுகள்லாம் போயிட்டாங்க, வெளிநாடுகள் போயிட்டாங்க, கணக்கு இல்லாமல் இருந்திருக்காங்க. இங்கே இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. ஏன்னா வருஷம் வந்து ஐயாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம் நாங்கள் பதிமூன்றாவது பட்டம்னு சொல்கிறோம்.
okay. ம்
அப்போ என்ன கணக்கு பாருங்கள், ஐயாயிரம் வருஷத்துக்கு நான் பதிமூணாவது வட்டம்னா யாராவது நம்புவாங்களா? நம்ப, ஏன்னா நம்பிக்கை உரிய விஷயம் அது.
ஓகே,
அதான் நான் சொல்கிறேனே, எங்களுடைய இங்கே உள்ள கணக்குக்கு நாங்கள் பதிமூன்று. ஆனால் வெளியே அந்த காலங்கள்லாம் வெளியே எவ்வளவோ போயிட்டாங்க. வெளியில் வந்து நிறைய தாய்லாந்து நான் அங்கெல்லாம் போயிருக்கேன் நான்.
அடுத்ததை கேட்க வரேன். ஏன்னா தாய்லாந்துல ஒரு குகைக்குள்ள நீங்க அமர்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒருத்தர் தொலைவில் இருந்து பார்த்ததாகவும், அப்ப உங்களோட ஆன்மா மேலே எழும்புற விஷயத்த அவர் பார்த்ததா சொல்லப்பட்டுச்சு. அதோட
நம்ம நம்மளுடைய நம்ம ஆட்களாக இருந்தால் கூட சொல்லலாம், ரஷ்யன்ஸ் அவங்க வந்து பார்த்தது வந்து ரஷ்யன்ஸ் அவங்க போட்டாவே எடுத்திருக்காங்க.
ஓகே, ஆக்சுவலாக என்ன ஆச்சு அங்க?
நாங்கள் வந்து அந்த குகைக்குள்ளே போய்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் எனக்கு ஒரு இது இது என்ன உணர்வு என்னென்னா, ஏதோ ஒன்று விட்டுட்டு போயிருப்பாங்க அங்கே அப்படின்னு சொல்லிப்பட்டு நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கும்போது இன்னும் ரெண்டு குகை வந்து சேருது அந்த இடத்துல. சேர இடத்துல ஒரு டக்குன்னு ஒரு கோடு மாதிரி தெரிஞ்சுது. கோட்டை நான் பார்த்த உடனே என்ன பண்ணி இதெல்லாம் கூட்டுங்கன்னு சொல்லி கூட்டுனா அங்கே அருகோணம் இருந்துச்சு.
ஓ
நான் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்கன்னு யாருமே உட்கார மாட்டேன்ட்டாங்க. சாமி நீங்களே உட்காருங்க அப்படின்னு அங்கே வந்து தியானம் பண்ணேன். கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு எதுவுமே தெரியல. இதை வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் ஃபோட்டோ அந்த கேமராவும் அந்த சமயத்தில் இயங்காமல் போயிடுச்சு. முடிஞ்ச உடனே எடுத்து முடித்த உடனேயே என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க, இயங்கலை. ஆனால் அவங்க கொண்டு அந்த கடையில் கொடுத்து இந்த ஃபோட்டோவை கேட்டிருக்காங்க, இது என்ன இனத்தினால ஃபோட்டோவெல்லாம் நல்லா தான் இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, இது ஏதோ மிராக்கல் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கடைக்காரர் எங்கிட்ட வந்து என்னுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்.
ஓ,
இப்படியான நிகழ்வுகள்லாம் நடந்தது அங்கே.
அந்த போட்டோ நம்ம கிட்ட இருக்கா?
இருக்குது இருக்குது.
அதை கண்டிப்பா நாங்க பார்க்கணும் ஐயா.
அது நிச்சயமாக அது நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ஓகே ஓகே. அதாவது நீங்க ஒரு இடத்துல தியானம் பண்ணிட்டு இருக்கப்ப தூரத்துல
அந்த ஒரு உருவம் அப்படியே இதாகி மேலே மேல் நோக்கி போகிறது.
கேட்கறே புதுசா இருக்கு இதெல்லாம் ரொம்ப.
ஆமாம்.
முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகன் அப்படின்னு அருணகிரிநாதர் சும்மாவாக பாடிட்டு போனாரு. திருப்புகழ அருணகிரிநாதர் செஞ்ச அற்புதமான வார்த்தை ஜாலங்கள் ஏராளம். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளை. எப்பேற்பட்ட வார்த்தை ஜாலங்களை திருப்புகழ அருணகிரிநாதர் தரமான சம்பவமா முன்னெடுத்துட்டு போயிருக்கார்ல. இந்த மேலை நாடுகள்ல நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கா இது போல ஒரு சிலர் இருப்பாங்க. அதாவது கேள்விப்பட்டிருப்பீங்க, எதிர்காலத்துல நடக்கிறத கணிக்கிற சக்தி கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. இல்யூஷன் பேஸ்ல அவங்க கண்ணு முன்னாடி ஏதோ ஒன்று தோணும், அது சில ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு இடத்துல நடந்து முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க ஐயா. இதே மாதிரி நம்ம நிலப்பரப்புல எடுத்துக்கிட்டா கோரக்கரோட சந்திர ரேகை, இதை பத்தி ஃபுல்லா நீங்க படிச்சிருப்பீங்க. ஏன்னா இதுல நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுனால நாம எந்த அளவுக்கு இதுல நம்பலாம் ஐயா, நம்ம ஆட்களோட இந்த ப்ரெடிக்ஷன்ஸை பத்தி?
அதோடது பொதுவாக வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் நம்மளை நம்புவோம்.
அடுத்தவரை நம்ப மாட்டோம்.
ஓகே.
அதுபோல் வந்து நம்ம நாட்டில் இருந்தவர்கள் தான் இவர்கள்லாம். அவர்கள்லாம் தீர்க்கதரிசிகள்னு சொல்லுவாங்க. அதை விட முன்னாடி பின்னாடி வரக்கூடியதை முன்னாடி சொல்கிறது தீர்க்கதரிசிகள்.
ப்ராஃபிட்ஸ்.
அதனால் சித்தர்களுடைய வரிசையில் வர மாட்டாங்க, ஞானிகளுடைய வரிசையில் தீர்க்க ஞானிகளாக இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம முழுவதுமே பூராமே சித்தர்கள் இல்லை, இதுக்கு தான் வெயிட் அதிகம்.
ஓகே.
அதனால் இதைத்தான் நம்புவோம். அது ஆமாம், சந்திர ரேகையிலலாம் சொல்லியிருக்காரே அவர் அழகாக.
அதில் நம்பிக்கையே வேணாம், இதில் நம்பலாம். ம் ம்
வருங்காலம் போ நிகழ்காலங்கள் போக்குவரத்து எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. சில நேரங்கள் வந்து நம்ம ஆயுளில் பார்க்க முடியாதது நிறைய நிறையா போயிரும் இல்லை உங்களுக்கு நடக்கும்னு அப்படின்னா.
ஓகே.
இப்போ சென்னையே காணாமல் போயிருங்கிறாங்க. என்னைக்கு ஐநூறு வருடம் கிரமிச்சு.
ஐநூறு வருடம். ஓ,
அப்போ எவ்வளோ வருடங்கள் போகுது?
ஓகே. நம்ம சித்தர்கள் எதனா சொல்லியிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டை பற்றி? எதுவுமே இல்லை,
எப்போ வந்தாலும் காப்பாற்றப்படுவோம், நாங்கள் வருவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எங்கே இடர்பாடோ அப்போ நாங்கள் வருவோம். அதை மட்டும் அவங்க இது பண்ணியிருக்காங்க.
ஐயா, அடுத்ததா தசரா. இப்போ மைசூரில் தசரா பயங்கரமாக கொண்டாடுவாங்க, இங்கேயும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ரெண்டுத்துக்குமான ஒற்றுமை என்ன ஐயா?
அதை விட அந்த காலங்களில் வந்து மைசூருடைய ஆட்சியில் இருந்தது, மைசூர் மன்னருடைய ஆட்சியில் இருந்தது. அப்படியே சக்தி பீடமாக புலிப்பாணி இருந்தாங்க. அப்போ நவராத்திரிங்கிறதே சக்தி பீடம்தான். அங்கேயும் அந்த சாமுண்டியினுடைய சக்தி இருந்தது. அதனால் அவங்க வந்து அதே மாதிரியே கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இங்கே உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு இங்கே. அதை டெவலப் பண்ணாங்க. யானையில் போய் அம்பு போட்டாங்க. எங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து யானை அம்பாரி கட்டி அதில் போய் இது பண்ணாங்க.
ஓ, ஓகே.
சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து யானை இறந்ததுனால பல்லக்கில் போகிறதுன்னு முடிவு பண்ணி இது பண்ணாங்க. இது தொன்று தொட்டு வரக்கூடியது. தொன்று தொட்டு இந்த விழாக்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல தொடங்கி வைக்கிறதே நம்ம தான்.
தசராவை
விழாவை வந்து தொடங்கி வச்சதுக்கப்புறம் தான் மற்ற சூர சம்ஹாரங்களே இங்கே அசுர சூர சம்ஹாரம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், கழுவு எல்லாமே பின்னாடி தான் வரும்.
எல்லாமே ஓகே,
நம்முடைய நவராத்திரியினுடைய இதை வச்சு தான் எல்லா விழாக்களும் இங்கே அது அதுக்கு நமக்கு ஒரு சிறப்பு கொடுப்பாங்க.
எல்லாமே. ஸோ எல்லாம்
இன்றைக்கு வரைக்கும் இந்த நிர்வாகத்திலேருந்து நமக்கு உண்டான மரியாதைகள், தேவதா மரியாதைன்னு சொல்கிறது.
ஓகே,
மரியாதைங்கிறத விட தேவதா மரியாதைகள் இன்றும் கொடுத்துட்டு வராங்க.
அங்கேருந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ஆமாம், தேவஸ்தானத்திலிருந்து நம்ம கொடுப்பாங்க.
Super super.
அந்த தேவஸ்தானத்திலிருந்து அந்த சகல மரியாதைகளும் நம்ம கூட்டிகிட்டு போவாங்க மேலே. அந்த தவஸ் தசராவில் மட்டும் நமக்கு அந்த ஒரு சிறப்பு இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயா, இந்த கிரகங்கள்லாம் இருக்கிற அமைப்பு இருக்குல்ல, இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடக்குது, வேற எதனா ஒரு குரு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாங்க. அது உண்மையா ஐயா?
இல்லை, அப்படி இல்லை, பார்வைகள் இருக்குது ஒவ்வொரு இதில். இது வந்து ஜோதிட சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் அது.
ம் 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 ம்
இது வந்து அந்த கிரக நிலைகள் பார்வை கேந்திரத்தில் மறைகிறது, இந்த மாதிரியான இதுகள்லாம் இருக்குது. அதை வச்சு நீங்கள் அதை பா ஒரு ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் தெரியும் அது என்னங்கிறது.
ஓகே
ஜென்ரல் தினபலன் மாதிரி நட சொல்கிறது சொல்கிறாங்க உங்களுக்கு.
ஓகே
இந்த ராசிக்கு உங்களுக்கு இன்றைக்கி இது நடக்கும், அது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும்னு சொல்கிறாங்க. நடக்குதா நடக்கலையா அதை கவனிக்கிறது இல்லை. ஆனால் ஜாதகம்னு ஒரு ஜாதகத்தை கொடுத்து இப்போ உங்களோட ஜாதகத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தசா புத்திகள் பார்க்கணும்.
ஓகே.
என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எத்தனை நாளைக்கு அது இருக்கும், என்னென்ன கிரகங்கள், நல்ல கிரகங்களுடைய பார்வை எப்படி இருக்குது, கெட்ட கிரகங்கள் பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே பார்த்தா தான் அது தெரியும். அது கணக்கு, அது பூராமே கணக்கு நிச்சயமாக இருக்கும்.
ஆனா கிரக பலன் மேல நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? இருக்கு.
ஏன்னா புலிப்பாணியே எழுதியிருக்காரு முந்நூறு பாடல், இந்த இடத்துல இந்த இருந்தால் நடக்கும்னு எழுதியிருக்காருல்ல உங்களுக்கு.
ஓகே. எஸ் எஸ், அதுக்கு தான் கேட்குறேன்.
அது உண்மை, அது பார்க்க தெரியணும்ல, உண்மையாக பார்க்கணும்.
ஓகே. கலை உண்மை, ஆனா பார்க்குறவங்க தான் விஷயம்.
அதாவது சாஸ்திரங்கள் பொய்யல்ல, ஆனால் அது பார்க்கக்கூடியவர்கள் பொய்.
ஓகே ஓகே ஐயா. ஐயா, இந்த சித்தர்களை பத்தி இன்றைய தலைமுறை என்ன தெரிஞ்சுக்கணும் ஐயா?
சித்திரைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். சித்திரைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அவர்களைப் போல் நாமும் வந்து வரணும்னு ஒரு முயற்சி பண்ணணும். இளைஞர்களால் தான் முடியும் அது.
அதான் கல்யாணமும் பண்ணிக்கலாம்.
முதியோர் கல்யாணம் அவங்க அதெல்லாம் எந்த தடையுமே சொல்லலைங்க.
ஓகே
கர்மா உள்ளவன், அடுத்து அதான் சொன்னேன், விதி உள்ளவன் அவனுக்கு கிடைக்கும். அது
ஓகே.
ஆயிரத்தில் ஒருவனுக்கு விதி உள்ளவனுக்கு கிடைக்கும் அது.
நீ சம்சாரியா இருக்க போறியா இல்ல?
அதை பற்றியெல்லாம் அவங்க எதுவுமே, நீ நல்லா இருந்தால் நல்லா வந்துடுவ,
அவ்வளோதான்.
வேறு விதமாக போனேன்னா வேறு விதமாக போயிடும்.
ஓகே ஓகே
உங்கள்கிட்டே விட்டுறாங்களே அவங்க. அவங்க எதையுமே சொல்கிறது கிடையாது. உங்கள் லைஃப்பை நீங்களே எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்படி ஆகணுமோ ஆகிக்கோ.
ஆயிக்குங்க,
நல்ல கர்மா நீங்கி வரணுமா எங்கிட்ட வா, உன்னை கர்மா நீக்கி விடுறேன், நீ நல்லபடியாக வா. இல்லையா எப்படி கர்மா போகணுமோ அப்படி நோய் நொடியிலே போய் நீ எப்படியோ போயிரு. நீ அந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் ஆட்டம் முடிஞ்சுன்னா போயிரு.
அவ்வளோதான். சித்தர் வழிபாடு எவ்வளோக்குள்ள எளிதாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அவ்வளோக்குள்ள கடினமாகவும் இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஷார்ட்கட் தாங்க. இவங்களோட இதே ரொம்ப ஷார்ட்கட்டு.
ஓகே.
ஒரு ஆலயத்துக்கு சாமி கும்பிட்றலாம் ரொம்ப ஈஸியான மெத்தேடு.
ஓ,
இப்போ நாங்களே போனாலும் ரொம்ப உருகியெல்லாம் அதெல்லாம் அப்படின்னாலே உள்ளுக்குள்ளே வந்துடுவாங்க, அப்படியே வந்துடும்.
அவ்வளோதான்.
திருப்பதி வெங்கடாஜலபதியிலேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க.
ஓகே,
அப்புறம் என்ன, அந்த நிறைவு வந்து நிறைவு தானே. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைவாயிடுச்சுன்னா கோயில் சாமி கும்பிட்டோம்னு அர்த்தம்.
அவ்வளோதான்.
அந்த நிறைவு நமக்கு கிடைச்சிருச்சு, அப்புறம் சும்மா நின்றுக்கிட்டேவா இருக்க முடியும் மற்ற மற்றவங்களுக்கு சாமி கும்பிட விடாமல்.
ஓகே ஐயா. பழனி கோயில்ல மூலவரோட சிரசு விபூதி இருக்குல்ல, இது பக்தர்களுக்கு கட்டாயமா வழங்கப்படணும் அப்படின்ற உத்தரவை பிறப்பிச்சது வேற யாரும் இல்ல, சித்தர்கள். இதுவே இங்க ஒரு அரிய பிரசாதமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இது இங்க கிடைக்கிறதே மகா புண்ணியமாங்க.